சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயரம் ஏ அன்பு குழந்தையே உன் சாய் அப்பா இடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன் ஏ அன்பு குழந்தையே நான் சொல்லிய வார்த்தை தவறு என்று மன்னிப்பு உன்னிடம் கேட்க வந்தேன் நீ நினைத்தது நடந்துவிட்டது என்று சொல்ல வந்தேன் நீ நினைத்தது இதுதானா என்று சொல்கிறேன் சரியா என்று கேட்டு சொல்கிறாயா என் அன்பு குழந்தையே நான் உன்னிடத்தில் இன்று மன்னிப்பு கேட்க விரும்பும் செய்தி என்ன தெரியுமா உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு செய்தியை நான் மாறுதலாக சொல்லிவிட்டேன் நான் சொல்லும் உன் மனதில் தோன்றிய ஒன்று தான் இப்போது சரியாக நடந்திருக்கிறது அதனால் தான் உன் சாயப்பா இடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்ல வந்தேன் வாழ்க்கையில் பல நேரங்களில் தவறான முடிவை நீ எடுத்தாலும் சில நேரங்களில் நீ யோசிப்பது உண்மையாகத்தான் இருந்து வருகிறது இத்தனை காலம் வேண்டுமானால் நீ நினைத்தது நடக்காமல் நீ நினைத்ததற்கு எதிரான காரியம் நடந்திருக்கலாம் ஆனால் இனி அப்படி நடக்காது என்பதற்கு நான் உறுதி அளிக்கிறேன் நீ நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது குழந்தையே நீ நினைத்த காரியம் சரிதான் என் துணை என்னை விட்டு எத்தனை தூரம் சென்றாலும் எங்கு பிரிந்து சென்றாலும் என்னை தேடி ஒரு நாள் வருவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தாய் அந்த தான் இப்போது நடந்துவிட்டது உன் வாழ்க்கையில் நல்ல காரியம் என்று நடக்கப் போகிறது அது உன்னுடைய எண்ணத்திற்கு பரிசாக கிடைக்கப் போகிற நல்லதையே அல்லவா நல்லது இப்போது உனக்கு கிடைக்கப் போகிறது நான் தான் தவறாக சொல்லிவிட்டேன் இன்னும் சிறிது காலம் ஆகும் என்று மன்னித்து விடுவாயா உன் சாயப்பாவை இதோ உன் துணையின்றி இன்று மாலைக்குள் உன்னை தேடி வந்து விடுவார் உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை துணை உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அள்ளி கொண்டு வந்துவர் தரப்போகிறார் அதை நிரந்தரமாக கொடுப்பார் இது எந்த விதத்திலும் உன் நிம்மதிகள் குலைந்து உனக்கு சங்கடம் வரும்படியாக உன்னுடைய துணை உனக்கு இந்த பாதகமும் செய்து விடாதே நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய் மகிழ்ச்சியோடு காத்திரு என்று மாலைக்குள் உன் துணை உன்னை தேடி வருவார் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்